ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் கூனி பொடியை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அதிகமான பொருட்கள்லாம் தேவையில்லை. சாம்பார் சாதம், அதே போல் குழம்பு வகை எல்லாத்துக்குமே இது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் போல் கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகுளுந்த பருப்பு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இந்த பொரியலை பொறுத்தவரையும் வெங்காயம் அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கூனிப்பொடி ஒரு தடவை வாங்கினீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இதை மெத்தடெலாம் செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் ஒரு வரமிளகாவை பிச்சு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம வந்து மூணு தடவை அலசி வச்சுருக்க கூனி பொடியை அந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அதில் வந்து தூசிகள்லாம் இருக்கும், அதனால் கொஞ்சம் இருத்தாப்பில் நீங்கள் வந்து வடிகட்டி போடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வந்து அதிகமாக எண்ணெய் சேர்க்காம லைட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்தாலே போதும். அதே நேரத்தில் வந்து இதுக்கு தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் ட்ரையாகவே இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டு அடுத்ததாக காரத்திற்கேற்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப பார்த்துக்கோங்க. இப்போ போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா சிம்லேயே வதங்கிரும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்பவே சட்டுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதிகமான மசாலா சேர்க்க தேவையில்ல, அதே போல் அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்ல, தக்காளி சேர்க்க தேவையில்ல, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா சிம்லேயே வதங்கட்டும். இப்போ பச்சை வாசனை போக நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இடையில இடையில வந்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் எடுத்து அதை போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ட்ரையாக சூப்பரான கூனிப்பொடி பொரியல் ரெடி ஆயிரும். இதுவே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது கூடவே வெங்காயத்தோடு சேர்த்து தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து தக்காளி தொக்குக்கு ஏற்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கூனிப்பொடியை போட்டோம் அப்படின்னா நல்லா சிம்லேயே வச்சு வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான கூனிப்பொடி கிரேவி ரெடி ஆயிரும். அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக சாப்பிட ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வச்சு சுட சுட சாதம் ரெண்டு கரண்டி போட்டு இது கூடவே முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நல்லா சூப்பரான சாம்பார் ஊற்றி இது கூடவே நம்ம ட்ரையாக வறுத்து வச்சுருக்க கூனிப்பொடியை போட்டுக்கலாம். கூனிப்பொடியை போட்டு இது கூடவே உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வச்சுக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.